அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு திருவாதிரை களி பகுதி 1. மாண்புடைய மார்கழி மாதத்தில் பல்வேறு சிறப்பான வழிபாடுகள் நிகழ்த்தப்படுகின்றன. திருவெம்பாவை, திருப்பாவை ஓதுதல், வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, திருவாதிரை திருவிழா என்று மார்கழி மாதம் முழுவதும் விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படும் திருவாதிரை திருவிழா வருகின்ற 13/1/2025 அன்று கொண்டாடப்படுகின்றது. அனைத்து அம்மையப்பர் ஆலயங்களிலும் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் திருத்தில்லை என்று அழைக்கப்படும் சிதம்பரத்திலும் திரு உத்தரகோசமங்கை என்ற திருத்தலத்திலும் நடைபெறும் திருவாதிரை திருவிழா அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஆறாவது நட்சத்திரமாக வருவதுதான் திருவாதிரை. ஆதிரை என்பது தூய தமிழ் பெயர். இந்த விண்மீனின் சிறப்பு கருதி திரு அடைமொழி சேர்க்கப்பட்டு திரு ஆதிரை என்று அழைக்கப்பட்டு தற்போது திருவாதிரை என்ற வழக்கில் உள்ளது. 6 என்ற எண்ணிற்கும் சிவபெருமானுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. சிவபெருமானின் திருமுகங்கள் 6. 4 திசைகளுக்கு 4 முகங்கள். இவற்றோடு மேல் நோக்கிய ஐந்தாம் முகம், கீழ் நோக்கிய அதோமுகம் என்ற இரு முகங்களையும் சேர்த்து மொத்தம் 6 முகங்கள் சிவபெருமானின் அடையாள குறியீடு. அந்த 6 முகங்களின் பெயர்களை மட்டும் தற்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். கிழக்கு திசை நோக்கிய முகத்தினை தத்புருஷம் என்றும், மேற்கு நோக்கிய முகத்தினை சத்யோஜாதம் என்றும், வடக்கு நோக்கிய முகத்தை வாமதேவம் என்றும், தெற்கு நோக்கிய முகத்தை அகோரம் என்றும், மேல் நோக்கிய முகத்தினை ஈசானன் என்றும், கீழ் நோக்கிய முகத்தினை அதோமுகம் என்றும் கூறுவது வழக்கமாக இருக்கின்றது. திசைகள் என்பன நம் புரிதலுக்காக நாம் ஏற்படுத்தி கொண்டவைகள். பரம்பொருளாகிய சிவத்திற்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல், கீழ் என்றெல்லாம் கிடையாது. அண்டம் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரம்பொருளுக்கு அனைத்தும் ஒன்றே என்று உணருங்கள். மேலே கூறப்பட்ட 6 முகங்களில் இறுதியாக கூறப்பட்ட ஆறாவது முகமான அதோமுகம் மிக மிக சூட்சுமமானது. இது வெளித்தெரியாமல் அகமுகமாக உள்நோக்கி அமைந்திருக்கும். இந்த ஆறாவது அதோமுகம் இரு தருணங்களில் மட்டுமே வெளிப்பட்டதாக சாத்திர நூல்கள் கூறுகின்றன. 1. ஆலமர் செல்வன், அதாவது தட்சிணாமூர்த்தி கோலத்தில் குருவாக அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு ஞானத்தை உணர்த்தும் போது வெளிப்பட்டது.
2. சூரபத்மனை வதம் செய்யும் பொருட்டு முருகப்பெருமானாக வெளிப்பட்ட போதும் இம்முகம் வெளிப்பட்டது என்று கூறுவார்கள். திருவாதிரை நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் ஆறாவது நட்சத்திரம் என்பதாலும் முருகப்பெருமானும் சிவபெருமானும் வேறு வேறு அல்ல என்பதை சுட்டி காட்டுவதற்காகவும் தலைப்பை விட்டு சற்று வெளியே பயணித்து விளக்கம் அளித்திருக்கின்றேன். ஆறுமுகம் என்ற முருகப்பெருமானை அழைக்கும் போதெல்லாம் அது சிவபெருமானின் ஆறு திருமுகங்களை குறிக்கின்றது என்று புரிந்து கொண்டு வழிபடுங்கள் என்று கூறுகின்றேன். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் என்று கூறுவதில் தவறு இல்லை. ஆனால் சிலர் சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் என்று கூறுவது முற்றிலும் தவறானது. பிறவா யாக்கை பெரியோன் என்று போற்றப்படும் சிவபெருமானுக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. சிவம் என்பது எவ்வித மாற்றத்திற்கும் ஆட்படாத என்றும் உள்ள நிலைத்த பொருள், முற்றறிவு பொருள், ஆனந்த பொருள். நிலைத்தன்மையை சத் என்றார்கள், முற்றறிவினை சித் என்றார்கள். இவ்வாறு சத்தாகவும் சித்தாகவும் இருக்கும் சிவம் ஆனந்த பொருளாகவும் உள்ளது என்பதினால் சத் கூட்டல் சித் கூட்டல் ஆனந்தம் சச்சிதானந்த பொருள் என்று கூறினார்கள். ஏதேனும் ஒரு சிறப்பு உணவினை நெய்வேத்தியம் என்ற பெயரில் கடவுளுக்கு படைத்து வழிபடுகின்றோம். பின்னர் அதனை பக்தர்களுக்கு பிரசாதமாக பகிர்ந்தளிக்கின்றோம். வைணவ ஆலயங்களில் திருமாலுக்கு புளியோதரை நெய்வேத்தியமாக படைக்கப்படுகின்றது என்பதையும் நீங்கள் நன்கறிவீர்கள். இந்த வரிசையில் திருவாதிரை திருநாளான 13/1/2025 அன்று சிவபெருமானுக்கு களி சமைத்து நைவேத்தியமாக படைத்து பின்னர் பக்தர்களுக்கு வழங்கும் வழக்கம் இன்றும் கடைபிடிக்கப்படுகின்றது. திருவாதிரை களி என்பது குறித்து அனைவரும் நன்கறிவீர்கள். திருவாதிரை நாளன்று ஏன் களி உணவு நைவேத்தியமாக படைத்து வழிபடப்படுகின்றது, இதன் பின்னணி என்ன என்பது குறித்து திருவாதிரை நாளான நாளை விளக்கி கூறுகின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் திருவாதிரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.